ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது சாரி தான். அது என்ன சாரி பார்க்குறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம்.
இந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பார்க்க போகிற சாரீ வந்து காதி காட்டன் சாரி. சாரீ பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும், ப்ளெயினாக தான் இருக்கும். அதில் வந்து கண் இருக்கிற மாதிரி ஒரு எம்ப்ராய்டரி ஒர்க்கு கொடுத்துருப்பாங்க. சாரீ ஃபுல்லாகவே இந்த எம்ப்ராய்டரி ஒர்க்கு மட்டும்தான் இருக்கும். பல்லுவில் வந்து டேசல் கொடுத்துருக்காங்க. இந்த சாரீ வித்து ப்ளவுஸோடு வருது. ப்ளவுஸ் வந்து ரன்னிங் ப்ளவுஸு. சாரியோட லென்த்து வந்து 5.5 மீட்டர், ப்ளவுஸ் வந்து 90 சென்டிமீட்டரில் கொடுத்துருக்காங்க. இதில் நிறைய கலர் இருக்குது. நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு இதில் ஏதாவது சாரீ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரியோட ரேட்டு பார்த்திங்கன்னா 599 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங்கோட உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் வந்துட்டுருக்கு. அதை பற்றி தெரிஞ்சுக்கணும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு டெய்லி அப்டேட் வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப்பு லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதில் ஜாயின் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு டெய்லி என்ன மாதிரி கலெக்ஷன்லாம் நம்மக்கிட்ட வருது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சுட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நீங்கள் ஆர்டர் பண்ணதுலேருந்து 6லேருந்து 8 நாள் ஆகும் இந்த சாரீ உங்கள் கைக்கு வர்றதுக்கு. ஏன்னா அந்த காதி காட்டன் சாரீ வந்து வெஸ்ட் பெங்காலில் தான் ரெடி ஆகுது. அங்கேருந்து நமக்கு வரணும், அதுக்கு டைம் ஆகும். இப்போ அங்கே துர்கா பூஜை அப்படிங்கிறதுனால தான் இந்த மாதிரி டிசைனில் சாரீ கொடுத்துருக்காங்க. அதாவது அம்மனோட கண் இருக்கிற மாதிரியான டிசைன் பண்ணியிருக்காங்க. அது பார்க்குறதுக்கு ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். அதே மாதிரி இதில் இருக்கிற கலரும் ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். நார்மலாக ட்ரெடிஷ்னல் கலரில் தான் வரும். இங்கே ஒயிட் வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஒயிட் அண்ட் ரெட் வந்து வெஸ்ட் பெங்காலில் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. அதனால் நீங்கள் எந்த மாதிரியான சாரீ பார்த்தாலும் அதில் ஒயிட் அண்ட் ரெட்டு கம்பல்சரி இருக்கும். அதுவுமே ரொம்ப அழகாக இருக்கும். இந்த சாரியில் வந்து பார்டர் கொடுத்துருக்காங்க. எல்லா சாரிலையும் பார்டர் இருக்காது, சிலதில் மட்டும் பார்டர் கொடுத்துருப்பாங்க. இந்த சாரீ ஃபுல் வியூ இப்படி தான் இருக்கும். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். இதை நார்மல் வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் காய வச்சு நீங்கள் அயன் பண்ணி கட்டிக்கலாம். இதுக்கு ஸ்டார்ச் போடணும்லாம் அவசியம் இல்லை. நமக்கு வந்து வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்கும். இது ரொம்ப வெயிட் இருக்காது. அதனால வயசானவங்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி வேலைக்கு போகிறவங்களுக்கு இந்த கொஞ்சம் கம்மி விலையில் சாரீ வேணும், பட்ஜெட் சாரியாக வேணும், நிறைய வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி சாரீலாம் நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எப்போவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லை, நீங்கள் வேலைக்கு போகிறதுனால வீட்டுக்கு வந்துட்டு அதை வாஷ் பண்ணி அதை மெயின்டைன் பண்ணுறது கஷ்டமாக இருந்தால் உங்களுக்கு வந்து வாங்குகிற சாரியை வந்து யூஸ் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். ஆனால் இது மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ அப்படிங்கிறதுனால தாராளமாக நீங்கள் இதை வாங்கிக்கலாம். மிஷின்லேயும் இந்த சாரீ போட்டு வாஷ் பண்ணிக்கலாம். எப்போவுமே காட்டன் சாரியை காட்டன் துணியை மிஷின்லேயும் போடாமலும் வெயிலில் காய வைக்காமலும் இருந்தால் அது ரொம்ப நாளைக்கு புதுசாக நல்லாயிருக்கும். கலரும் ஃபேட் ஆகாமல் இருக்கும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதில் எந்த சாரீ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த கண்ணு பார்த்திங்கன்னா அப்படியே பார்க்குற மாதிரியே இருக்கும். அந்த மாதிரி தான் இதில் வந்து எம்ப்ராய்டரி ஒர்க்கு கொடுத்துருக்காங்க.